இலங்கை சோசலிச குடியரசின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய சற்று முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதன்படி இலங்கை வரலாற்றில் பிரதமராக பதவியேற்கும் மூன்றாவது பெண்மணி என்ற பெருமையை ஹரிணி அமரசூரிய பெற்றுள்ளார். முன்னதாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் இந்த நாட்டின் பிரதமர்களாக பதவி வகித்துள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது பாராளுமன்றத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நீதி, கல்வி, தொழில், கைத்தொழில், சுகாதாரம், முதலீடு மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்துள்ளார்.
ඉතිරි එක දැන් වැඩ බාර ගන්න ඕනේ. ඉතින් වැඩ බාර අරගෙන වැඩේට බහින් බහින්න තමයි තියෙන්නේ. බොහෝ දුරට වෙයි. ඒ නිසා මං ඊට කලින් වැඩ බාර ගන්න යන්න ඕන නිසා මම යන්නම්. අපි කතා කරමු ඉස්සරහට.
இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு, நிதி, முதலீட்டு ஊக்குவிப்பு, கொள்கை உருவாக்கம், திட்டமிடல், சுற்றுலா, எரிசக்தி, விவசாயம், காணி, கால்நடைகள், நீர் வழங்கல், கடற்றொழில் அமைச்சராகவும், அமைச்சர் விஜித ஹேரத்திற்கு புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார நடவடிக்கைகள், தேசிய ஒருங்கிணைப்பு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, வெளியுறவு அமைச்சு, சுற்றாடல், வனவள மற்றும் வனஜீவராசிகள் அமைச்சு, விவசாய மற்றும் உட்கட்டமைப்பு வசதி அமைச்சு, வீடமைப்பு, கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சும் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.